இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைய தியானமானது மிக முக்கிய கருத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. நானா, எனக்கா, எனக்காகவா, இல்லை கடவுளுக்காகவா? ரெண்டு விஷயம். என்னுடைய வாழ்க்கை எனக்கானதா, எனக்கு மட்டுமானதா, இல்லை நான் என்கின்ற அந்த எண்ணத்துக்கானதா, மாறாக கடவுளுக்கானதா? நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம்? இதுதான் இன்றைய வாசகத்துடைய மைய கருத்து. இதுதான். ஒரு சமூக ஊடகத்தில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ரொம்பவும் பொருள் பொதிந்த ஆழமான ஒரு வீடியோ அது. இந்த பஞ்சாப் சிங் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஒரு டர்பன் கட்டுவாங்க தலையில். அதை கழட்டவே மாட்டாங்க, பொது வெளிகளை கழட்ட மாட்டாங்க. அது வந்து ஒரு ஒரு அவங்களுடைய ஒரு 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 அடையாளம். அது கழட்ட மாட்டாங்க. ஒருவேளை அவங்க வீட்டுக்கு போயிட்டு தான் கழட்டணும்னு நினைக்கிறேன், எனக்கு அது விவரம் தெரியல. இருந்தாலும் நான் பொது வெளியில் அது வந்து கழட்ட மாட்டாங்க. அது தலையில் போட்டு தான் இருப்பாங்க. அந்த டர்பனை தலையை மறைச்சி ஒரு வச்சுருப்பாங்க அவங்க. அந்த நிலையில் பொது வெளியில் ஒரு கர்ப்பிணி பெண், ஒரு சகோதரர் என்ன பண்ணுறாங்க, இந்த பிரசவ வேதனையில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க பொது வெளியில். அப்போ ஒரு சிங்கு ஓடுறாரு. அது பெரிய துணியாக இருக்கும், அது சாரி மாதிரி பெருசாக துணி, அதை சுற்றி தான் வச்சுருப்பாங்க. அது அந்த துணியை எடுத்து அந்த மரப்பு கட்டுவாங்க இல்லையா, ஒரு மரப்பு, அதுக்காக தன்னுடைய டர்பனை கழட்டி அதை அந்த பெண்களுக்கு கொடுக்குமா, அந்த துணி கொஞ்சம் மறைச்சிங்கம்மா நீங்கள் என்று மற்ற பெண்களுக்கு அந்த துணியை கொடுக்கின்ற ஒரு காட்சி பொது ஊடகங்கள்ல இன்னமும் இருக்குது. நான் எனக்கானது, எனது கௌரவம், எனது ஒரு ஒரு அடையாளம், இதெல்லாம் தேவை கிடையாது. ஒருத்தவன் கஷ்டப்படுறாங்க, ஒரு தாய் ஒரு பிள்ளை பேரு கஷ்டப்படுறான், என்ன எனக்கானது இருக்குது இந்தா என்று அதை நமக்கானதை இழந்து ஒரு நன்மை தனத்துக்குள்ள போறோம் பார்த்தீங்களா? அதான் கடவுளுக்கானது. என்னை இழந்து நான் ஆண்டவரிலே உயிர்ப்பிப்பது, நான் இறந்து ஆண்டவருக்கான விஷயத்துல உயிராக வருவது, இதுதான் இன்றைய தியானம். நீங்க முதல் வாசகம் பாருங்க, எலையாசர். நேற்று நம்ம தியானம், நேற்று நம்ம சிந்திச்சோம். நாம அந்தியோக் எபிபானஸ் என்ன பண்ணா, இஸ்ரேல் மக்களை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தணும், அவன் நடுங்க வைக்கும் தீட்டு. அதாவது எருசலேம் தேவாலயத்துக்குள்ளேயே வந்து அந்நிய தெய்வ சிலைகள் நிறுவினான். யாவே ஆண்டவருடைய இல்லத்துக்கே வந்து அந்த திருப்பிடத்திலேயே அந்நிய தெய்வத்தினுடைய சிலைகளை வைத்து வழிபட கட்டாயப்படுத்தினான் மக்களை. திருச்சட்டங்களை கடைபிடிக்க அனுமதி மறுத்தான் அவன். திருச்சட்டத்துக்கு எதிராக இருக்கின்ற பன்றி இறைச்சி இந்த மாதிரி சில விஷயங்களை செஞ்சு ஆகணும் என்று கட்டாயப்படுத்தினான். உயிருக்கு பயந்தவர்கள் அதை செய்து உயிரை காப்பாற்றி கொண்டார்கள். ஆண்டவருக்கு மட்டுமே பயந்தவர்கள் தங்கள் உயிரையும் கொடுத்தார்கள். அப்படி தன் உயிரை கொடுத்த ஒரு நபரை பற்றின வரலாறு தான் இன்றைய வாசிக்கிறோம் நாம. எலெயாசர் அவர் தலை சிறந்த மறைநூல் அறிஞர்னு சொல்லப்படுது பாருங்க. இங்க ஆண்டவருடைய வார்த்தையை கற்று தேர்ந்த ஞானி. அவருக்கு ஒரு சோதனைங்க பாருங்க. அவருடைய வாயில பன்றி இறைச்சியை திணிக்கிறாங்க. சாப்பிடு சாப்பிடு, என்ன பெரிய மறைநூல் அறிஞர் நீ, என்ன திருச்சட்டத்தை படிச்சவன் நீ, நீ சாப்பிடு கட்டாயப்படுத்துறாங்க. அவர் துப்புறாரு, துப்புறாரு. அவர் துப்பிட்டு தன்னை சித்திரவதை செய்து கொலை செய்கிற அந்த கருவியின் பக்கம் நான் சாகிறதே மேட்டில் அங்கே போறாரு அவர். நான் சாகிறதே மேலு, எனக்கு தேவையில்லை என் உயிர்ன்னு சொல்லி அவர் சாகிறதுக்கு போறாரு. அங்கே அந்த கொலை களத்தில் இருந்தவங்க சொல்றாங்க, ஐயா நல்ல மனுஷாலியா நீங்க, சமுதாயத்தில் ஒரு நல்ல பேர்ல இருக்கிறீங்க, நல்ல மனுஷாலி, நீங்களே வந்து சித்திரவதைப்பட்டு சாக வேண்டாம். நீங்க என்ன பண்ணுங்க, ராஜா முன்னாடி உங்களுக்கான கறி அதை கொண்டு வந்து என்ன பண்ணுங்க, நீங்களே இறைச்சியை நீங்க தயார் பண்ணி கொண்டு வாங்க, எந்த இறைச்சியோ கொண்டு வந்துருங்க, ராஜா முன் சாப்பிட்ற மாதிரி நடிங்க என்று என்ன பண்றாங்க, அந்த கொலை களத்துல இருக்கிறவங்க இவர் மேல உள்ள நல்ல எண்ணத்துல சொல்றாங்க, எலெயாசர் அவர்களே நீங்க இந்த மாதிரி கஷ்டப்பட வேண்டாம், நீங்க என்ன கறி சாப்பிடணும் நீங்களே முடிவு செய்யுங்க, செஞ்சு கொண்டு வந்துருங்க, நீங்க பன்றி இறைச்சி சாப்பிட்ற மாதிரி நடிங்க ராஜா முன்பாக, அவர் நம்பிடுவாரு, நீங்க கஷ்டப்பட மாட்டீங்க, நீங்க வீட்டுக்கு போயிடலாம் என்று நல்ல எண்ணத்துல சொல்றாங்க. நல்ல எண்ணம் தான். அதற்கு எலெயாசருடைய பதில் தான் நமக்கு இன்னைக்கு உயிர், இன்னைக்கு உயிர், இன்னைக்கு. அப்படி நான் நடிச்சு என் உயிரை காப்பாத்திக்கணுமா?
நான் 10 பேர் ஒருத்தவன் கிடையாது. ஏன்னா நான் ஒரு திருச்சட்டத்தை கற்றறிந்த ஞானி, மறைநூல் அறிஞர் நான். எனக்கு என்ன வயசு தெரியுமா? இந்த வயதில் நான் ஆண்டவருக்காக வாழணும். அப்படிப்பட்ட நான் எனது உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக, இல்லையா, நான் சொகுசா இருக்கணுங்கிறதுக்காக, எனக்கான விஷயங்களுக்காக ஆண்டவரை உதறி தள்ளுவது எந்த வகையிலும் நியாயமாகாது. சிலவர் என்ன பண்றாரு, வாலண்டியர் இவரே போயிட பார்த்தன உயிரை எங்க உயிரை கொடுக்கின்ற முறை இங்க வாசிக்கிறோம். நம்ம தனக்கானவற்றை இழந்து இல்லையா, அவராக அவர் இறந்து ஆண்டவரிலே உயிர்க்கிறார். அதே போல இன்னொரு காட்சி நம்ம என்ன பண்ணோம், நம்ம இங்க நற்செய்தியில பார்க்கிறோம். நம்ம இதெல்லாம் ஒரு விஷயம் கவனிக்கணும். இஸ்ரேல் நாட்டிலேயே செழுமையான பகுதிகளில் ஒரு பகுதி எரிக்கும். காட்டு அத்தி மரங்கள், அர்சம் தாட்சாசம் எல்லாம் செழுமையா இருக்கிற பகுதி எரிக்கும். அந்த பகுதியிலே வரி வருவாய் மிக கொட்டும், அதிகமான வருமானம் கிடைக்கும். அந்த பகுதியிலே வரி வாங்குறவர் தான் சக்கேயு. அப்போ அவருக்கு எவ்வளவு வருமானம் யோசிச்சு பார்க்கணும். நாம வரி வாங்குறாங்கன்னா அரசாங்க அதிகாரியா இருக்கு, அரசாங்கத்துல சப்போர்ட் உள்ள ஆளா இருக்கணும் இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு அவர் அரசாங்க ஒரு சப்போர்ட் இருக்கணும் அவருக்கு, எந்த அளவுக்கு ஒரு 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 மேன்தட்டுல இருக்கணும் அவரு. அப்படிப்பட்ட அவர் அரசாங்கத்துக்கு ஜாலரா போட்டிருக்கணும், அப்பதான் அவர் பிழைக்க முடியும். ஏசப்பா யாரு? இப்போதைக்கு அரசாங்கத்துக்கு எதிரி, பரிசேயருக்கு எதிரி, சதுசேயருக்கு எதிரி, ஆட்சியாளருக்கு எதிரி, மனுள் அறிஞருக்கு எதிரி, தலைமை குருவுக்கு எதிரி. அப்படிப்பட்ட இயேசு ஆண்டவரை பார்க்க துடிச்சு போய் மரத்துல ஏறுறாரு. அவருக்கு இயேசுவை பார்க்க போல கூட்டம் நெருக்குது, இயேசுவ முகத்தை பார்க்க முடியல. என்ன பண்றாரு பாருங்க பார்ப்போம். அத்தி மரத்துல ஏறி என்ன பண்றாரு, இயேசப்பாவை பார்க்கிறாரு. ஒரு நல்ல ஒரு VBS பாட்டுன்னு வரும். சக்கேயு குள்ளன் இயேசுவை பார்க்க ஆசை மிகவே வந்துடுச்சான், எட்டி எட்டி பார்த்தானாம் ஏக்கம் மிகவே வந்துடுச்சான், அத்தி மரத்துல ஏறிக்கிட்டான் ஆண்டவர் இயேசுவை பார்த்து புட்டான். அப்படியே ஒரு VBS பாட்டு வருது வரும். ஏனென்றால் அவன் யோசிச்சிருக்கணும்ல, அவன் நான் ஆண்டவரை பார்த்தா அவரோட நட்புறவு கொண்டால் எனக்கான அவருக்கான எல்லா விஷயமும் இழந்து போயிடுவார்ல. யோசிச்சு பாருங்க பார்ப்போம். இப்போ ஆட்சியாளனுக்கு எதிராக இருக்கிற ஏசப்பா கூட இவரை போய் கை கோர்த்தால், அவரு கூட நட்புறவு கொண்டா அவரை பார்க்கும், அவருக்கு சப்போர்ட் பண்ண வச்சுங்களேன், இவருடைய வருமானம் போவோம், மேல்தட்டில் இருக்கிற இவருடைய புகழ் போவோம் இல்லையா, அரசாங்க உதவி சப்போர்ட் எல்லாம் போகுமா இல்லையா? நிச்சயமா போகும்.
அதை பற்றிலாம் அவர் கவலை கிடையாது. இந்த உலகின் மீட்பரை பார்க்கணும், அவர் நட்புறவு கொள்ளணும், அவருடைய திருவடியை போய் வணங்கணும் என்று என்ன பண்றாரு? ஏசப்பா கிட்ட ஏசப்பாவை பார்க்கணுங்கிற ஆர்வத்தை கொள்கிறார். இதை ஏசப்பா பாருங்க பார்ப்போம். சக்கேயு இறங்கி வா. ஏசப்பாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட சக்கேயு கிட்ட ஏசப்பா கிட்ட வர்றாரு பாருங்க பார்ப்போம். சக்கை இறங்கி வா, நீ என்ன பார்க்கணும் தானே துடிக்கிற, ஏன் அவ்வளவு, நான் உன் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றேன் வா என்று ஆண்டவர் அந்த சக்கையை வீட்டுக்கு போறார். அந்த மகிழ்ச்சி பாருங்க பார்ப்போம். பார்த்து, ஆண்டவரே என் உடைமைகளில் பாதி நான் ஏழை கொடுத்துடுறேன், ஏழை கொடுத்துடுறேன். அது மட்டும் இல்லை, நான் யாரையாவது ஏமாத்தி ஏதாவது கவர் யாராவது போய் சொல்லி ஏதாவது நான் மற்றவங்க பணத்தை நான் திருடி இருந்தேன்னா, கொள்ளை அடிச்சிருந்தேன்னா 4 மடங்கா நான் கொடுத்துட்றேன் ஆண்டவரே, கொடுத்துறேன். ஆண்டவர் எங்கே, அதாவது ஒளி எங்கே இருக்கிறாங்க இருக்குதோ அங்கே இருட்டுக்கு வேலை கிடையாது. ஒளி வந்த அந்த வினாடி இருட்டு ஓடி போயிடும், அப்படிதானே? ஒளி எங்கே வர இடத்துல இருட்டு இருக்க வாய்ப்பு இல்லை. இருட்டு வந்து இருக்கிறதாலே ஓடி போயிடும். ஆண்டவர் எங்கே அங்கே என்ட்ரி கொடுக்கிறாரோ அங்க இருக்கிற தீயவை தானே விலகி போகுது பாருங்க. ஆண்டவரே, நான் என் சொத்துல என் உடமையிலே பாதி நான் ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன். யாரையா நான் திருடி ஏமாத்தி நான் காசு பணம் பறிச்சிருந்தேன்னா அதை 4 மடங்கா நான் கொடுத்துட்றேன் ஆண்டவரே. ஆண்டவரும் நன்மைத்தனமும் ஒன்னா அங்கே என்ட்ரி ஆகுது பாருங்க. இங்கே என்ட்ரி இங்கே ஆன உடனே அங்கெல்லாம் இருக்க தீமைகள் எக்ஸிட் வெளியே போயிடுது. சர்களே, ஒன்று சொன்னேன் இல்லையா, நான் எனது எனக்கானதை இந்த எண்ணத்தை நான் எப்பொழுது இழக்கிறேனோ அந்த இடத்துல நான் ஆண்டவரில் உயிர்க்கிறேன். இல்லை, நம்ம யோசிக்கணும். நம்ம இன்னைக்கு திருப்பாடல் பார்க்கணும். நம்ம சும்மா திருப்பாடல் இன்னைக்கு அதோட பின்னணி நாம் யோசிக்கணும். திருப்பாடல் 3, தாவீதுடைய மகன் அப்சலோம் என்ன பண்றான் பாருங்க, அப்பாவே கொலை பண்ண தேடுறான். அப்பா கொலை பண்ண தேடுறான் அப்சலோம் தாவீதை. தாவீது பிள்ளைக்கு பயந்து ஓடி திரிகிறாரு. அந்த நிலையிலும் மனம் தளராரா பாருங்க. எங்க திருப்பாடல் பாருங்க பார்ப்போம். ஆண்டவரே எனக்கு ஆதரவு, ஆண்டவரே என் எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், என்னை எதிர்த்து எழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர், ஆயினும் ஆண்டவரே நீரே எனக்கு கேடயம், நீரே என் மாட்சி, என்னை தலைநிமிரச் செய்கிறவர் நீரே. வார்த்தை பாருங்க, நான் கிடையாது, என் வலிமையால் இது செய்ய முடியாது, நான் இல்லை, நீங்க தான் எனக்கு.
நான் தாவீது அரசர் ராஜா என்ன அது தேவை கிடையாது. நான் இல்லை, என்னுடையது இல்லை, எனக்கானது இல்லை, ஆண்டவர் தான் என்று உன்னை இழந்து எப்பொழுது நம்ம ஆண்டவரில் போய் ஐக்கியமாகிறோமோ அப்பொழுது அவருடைய ஆசிரம் குறைவில் நிறைவாக பெறுவோம். சகோதரர்களே, அப்புறம் நம்ம வாழ்க்கைக்கு வருவோமே. இப்போ நாம் இந்த மூவரை போல நம்ம வாழறோமா, வாழ போறோமா யோசிச்சு பார்க்கணும். நாம எலையாசர் மாதிரி, சக்கை மாதிரி, தாவீது ராஜா மாதிரி தன்னை இழந்து ஆண்டவரிலே இணைவது. நான் எனது, எனக்காக, என்னுடையது என்பதை இழந்து கடவுள், ஆண்டவர், நன்மைத்தனம் என்பதை அந்த பக்கம் நம்ம போய் சாயறோமா சிந்திச்சு பார்க்கணும். அப்படி சாய்ந்தால் இறை ஆசிரமுக்கு நிறைவாக உண்டு. இல்லை கிடையாது, எனக்கு தான் வேணும், நான் நல்லா இருக்கணும், எனது பெருமை, எனது புகழ், நான் தான் இப்படி வீர தீர பராக்கிரமத்தோட வாழணும் என்று நான் எனது என தனக்காக வாழ்கிறவன் எப்படி ஆண்டவர்களை உயிர்க்க முடியும்? எப்படி ஆண்டவருக்கான காரியத்தை செய்ய முடியும்? போய் சேர முடியும்? சிந்தித்து பார்க்கணும். தன்னை இழந்தால் ஆண்டவருடைய ஆசை, தன்னை இழக்கவில்லை என்றால் அவருடைய ஆசை நம்ம இழந்துதான் வாழணும். சிந்திப்போம். சாய்ஸஸ் நம்மது. ஆகவே.